தமிழ் திரையுலகத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா இப்போது ட்ரெண்டிங்கில் வேறு மாதிரியான ஒரு ரசனை மிக்க படங்கள் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவுட் அண்ட் அவுட் லவ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு காதல் கதை வருவது ரொம்ப அரிதாகிவிட்ட சூழ்நிலையில் இந்த புதிய முயற்சிக்கு உங்களுடைய ஊக்கம், உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. தெரிஞ்சோ தெரியாமலோ டைரக்டர் சார் வந்து இங்கே Blue Sattai போட்டுக்கிட்டு வந்து நின்றுருக்கிறாரு. அந்த ஒரு Blue Sattai போதும். மற்றபடிக்கு ப்ரெஸ்ஸில் எல்லாருமே படத்தை சட்டை செய்யாமல் போயிடாம பட்டையை கலப்புற அளவுக்கு ஆதரவு தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
இன்னொன்று இவங்க சொன்னாங்க ஆரம்பத்தில், 90 mlோட ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒன்றும் வந்து இது வந்து இவ்வளோதான், பட் ஆனால் படம் it's a very clean entertainer தான் இது.
அடடா, இப்படி சொல்லி பபுல உடைச்சிட்டீங்களே. Thanks Sundar. அவருடைய பேர் கருப்பையா சார் கூட சொன்னாங்க, கருமுத்து சுந்தரம். பேர் தான் கருமுத்து, மனசு ரொம்ப வெள்ளை வெள்ளை மனசுக்காரர். அதனால் ரொம்ப அழகாக சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாரு. உடம்பு சரியில்லையா, மனசு சரியில்லையா, கதாநாயகன் வரலன்னு. இந்த மாதிரி ஒரு பட விழாவுக்கு ஃபஸ்ட்டு டைம் ஹீரோவாக நடித்த பட விழாவுக்கு வரலன்னா அவருக்கு நேரம் சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். பட் படத்துடைய நேரம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஜூலை காற்றுன்னு பேர் இருந்தாலும் மார்ச்லேயே புயல் மாதிரி வந்து பாக்ஸ் ஆஃபீஸை ஒரு பதம் பார்க்க போகுது. அவங்கள மாதிரி வழவழ குழக்கணெல்லாம் பேசாதீங்க. உங்களையே 6 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பேசுறதுக்கு நாங்கள் பார்க்குறோம். இந்த படத்தில் இந்த ட்ரெய்லரில் வந்து எத்தனை சீன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் நிஜமாவே நடந்திருக்கு சொல்லுங்க. வாங்க, நம்ம மேட்ரு இதுக்கு மேலே யார் கேட்க போகிறாங்க சார்? ஜோஷ்வா ஸ்ரீதர்னாலாவது நிறைய மேட்டர் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டாக சொல்லுவாருன்னு பார்த்தா ஒரு 6 இயர்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லுவீங்கன்னு பார்த்தா that's fine, will be professional.
Kasthuri வந்து ஒரு மேடையில் இருந்தால் கண்டிப்பாக வந்து பாலிடிக்ஸ் பேசாமல் இருக்காதே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்படியே ஆரம்பித்தாங்க. நல்ல காலம் அதோடு நிறுத்திட்டாங்க. ஸோ பொலிட்டிக்கல் ஃபீல்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப இப்போ பரிச்சயமாயிடுச்சு. Continue, it's good, it's nice to hear your. நீங்கள் உங்களோட யூடியூப்லாம் பார்க்கும்போது அந்த போல்ட்னஸ் பிடிச்சிருக்கு. பெண்மையில் வந்து அந்த போல்ட்னஸ் தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீலாம்பரி ஓடினதுக்கு காரணமே, that is படையப்பால இருக்கிற நீலாம்பரியை பாராட்டினதுக்கு காரணமே, எல்லா பெண்களுக்குள்ளும் அந்த வீரம் இருக்கும், ஆனால் நம்மளால் சொல்ல முடியாது, அவளாக சொல்கிறாளே அப்படின்ற ஒரு ஃபீல்டில் தான் நிறைய பெரிய வெற்றி அடைஞ்சிது. அந்த மாதிரி உன்ன மாதிரி நிறைய பேர் பேசணும்னு இருக்காங்க வீட்டில், பட் வெளியில் அவங்களால பேச முடியாமல் உன்னை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. So you can continue that. அதே மாதிரி ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து இல்லைன்னா கட்சி ஆரம்பிச்சிருமா, ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது கட்சிகள், அதனால் நீ ஒன்று ஆரம்பிச்சிட்டா பெட்டராக இருக்கும்.
இன்றைய விழா நாயகன் ஜோஷுவா ஸ்ரீதர் நிஜமாவே சூப்பராக இருந்தது சார். சாங்ஸு ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நல்ல மெலடிஸ். அந்த ஹீரோயின் ஆனால் ரொம்ப பிரமாதமாக டான்ஸ் ஆடியிருக்காங்க. அது அந்த தட் அவங்க உங்களுடைய உட்காருங்க உட்காருங்க, உங்களுடைய இதுதான் தெரிஞ்சுது. அதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. And photography also is very good. Cameraman கூட வரலையா? ஏப்பா யாருக்குமே சொல்லாமல் ஒரு விழா என்னது இது? நீ வீட்லேயே வச்சுருக்கலாமே அதை. ஆ, எல்லாரோடையும் தகராறு பண்ணுற அளவுக்கு என்ன நடந்திருக்கும்? கண்டிப்பாக ஒரே காரணமாக தான் இருக்க முடியும். சரி, ஓகே. வேற என்ன? மனசார வாழ்த்துறோம், இதயபூர்வமாக வாழ்த்துறோம் நண்பர்கள். நானும் நாராயணன் வந்திருக்காரு இங்கே, எங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரும் சினிமா சம்மந்தப்பட்ட ஆள் தான். அதெல்லாம் வந்து அவங்க அப்பா ஷூட்டிங்கெல்லாம் வந்து நாராயணன் எங்கேயோ அங்கே உட்காந்துருக்க. அவங்க அப்பா வந்து பெரிய ப்ரொடியூசர் அவர். உட்கார் நாராயணா, thanks. அது நான்லாம் சினிமாவுக்கு வந்ததுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து அவர் தான். நான் கை நிறைய காசுன்னு ஒரு படம் ஷூட்டிங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க போகும்போது ஸ்கூல் ட்ரெஸ்ஸில் போடுறதுனால என்னை ஏவிஎம் வாசலில் நிறுத்திட்டு இவங்கெல்லாம் மட்டும் வேறு துணி போட்டுட்டு உள்ளே போயிட்டாங்க. நான் கொண்டு போகல, அதனால் யூனிஃபார்மில் இருக்கவங்கெல்லாம் ஸ்கூல் கட் பண்ணிட்டு இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அது ஒரு ரீரெக்கார்டிங்கெல்லாம் பார்த்து அனுபவம். அவங்க அப்பா தான் கண்ணா நலமா, தாமரை நெஞ்சம், அனுபவராஜ அனுபவி, இந்த மாதிரி படங்கள் எடுத்த ப்ரொடியூசர் எல்லாம் பாலச்சந்தர் சார், நாகேஷ் சாரோடைய காம்பினேஷன். ஸோ அது எங்களுக்கெல்லாம் ஒரு சினிமா ஆசைகள் வந்ததே காரணம் அவர் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நட்பான ஒரு இனிமையான ஒருத்தர் படத்தினுடைய that is சொந்தம். அவர் வந்து அவர் சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன். பட்டு விளையாட்டுத்தனமாக இருந்தது. இன்றைக்கி காதலில் விளையாடிட்டு இருக்காரு. கேசி சுந்தரம் வாழ்க, நல்ல பெரிய லெவலில் வாங்க. பட் ரொம்ப வருஷமாக நீங்கள் சினி ஃபீல்டில் இருக்கீங்கன்றது எனக்கு இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். ஸோ அனுபவங்கள் இருக்குது, தெரியுது. அது உங்களுடைய ஷார்ட்ஸ்லேயும் அந்த ஃபோட்டோகிராஃபி வாஸ் ஃபேண்டாஸ்டிக். அண்டு உங்களுடைய இந்த படம் வந்து மிக மாபெரும் வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.